இன்றைய தலைமை கழகத்துல எங்களுடைய தலைவர் வந்து எட்டு மாவட்டங்கள் அதாவது மீதி இருந்த மாவட்டங்கள் எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர் அறிவிப்பு வந்து முடிஞ்சிடுச்சு ஏன்னா இந்த மாவட்டங்கள்ல ஏற்கனவே வந்து பொறுப்பாளர்கள் போட்டு கிளை வரைக்கும் பூத்து வரைக்கும் எல்லாமே போட்டு வேலைகள் நடந்துட்டு இருந்தது ஆனால் இன்று வந்து அந்த பொறுப்பாளர்களை மாற்றி விட்டு ஏற்கனவே பொறுப்பாளர்களாக இருந்தாங்க மாவட்ட செயலாளர் அறிவிக்காமல் அவர் பொறுப்பாளரை மாற்றி விட்டு இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர் மீதி இருந்த மாவட்டத்திற்கு எல்லாம் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது ஸோ இதன் மூலமாக அடுத்த கட்டமாக எல்லா தேர்தல் பணிகளும் எல்லா இந்த மாவட்டங்களும் ஏற்கனவே எல்லா நிர்வாகிகளும் போடப்பட்டு எல்லாமே பொறுப்புகள் போடப்பட்டு கிளை பூத்து கமிட்டி எல்லாம் போடப்பட்டு இருந்துச்சு இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டு எங்களுடைய தலைவர் அனைவருக்கும் அந்த அறிவிப்பு ஆணையை அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகம் யார் யாருக்கெல்லாம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளதோ அவங்களுக்கு வந்து அறிவிப்பு ஆணைகளை எங்களுடைய தலைவர் வெளியிட்டார் என்று இப்போ தற்போது அது நடந்து முடிந்தது வேற இல்ல அது கட்சிகள்ல எல்லா கட்சிகள்லயும் நிர்வாகிகள் இப்ப நம்மளுடைய அஹ் மக மக்கள் மன்றமாக இயக்கமாக இருக்கும் பொழுது பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருந்திருக்காங்க இப்ப நீங்க அதை கட்சிக்குள்ள நீங்க கொண்டு வர்றப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்டத்துல பத்து நிர்வாகிகள் பன்னெண்டு நிர்வாகிகள் போட வேண்டியிருக்கும் இதுக்கு முன்னாடி வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும் பொழுது ஐநூறுல இருந்து ஆயிரம் நிர்வாகிகள் வரைக்கும் சோ அதை அலைன் பண்றப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு சில மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஆனால் கட்சியாக வரும் பொழுது அதை எப்படி அலைன் பண்ணும்னு எங்களுடைய தலைவர் வழிகாட்டுதல் பேர்ல போலீஸ் பொதுச்சேரி வந்து அங்கங்க எப்படி பண்ணணும் அதுல யார் யார் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக கட்சிகள் எல்லா கட்சியிலும் இது ஒன்னும் புது விஷயம் எல்லா கட்சிகள் அங்கங்க ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஆனால் உழைத்தவர்கள் யாரையும் எங்களுடைய தலைவர் கைவிட மாட்டார் அவங்களுக்கு தேவையான பொறுப்புகள் எப்படி அதை தலைவர் அங்கங்க பார்த்து வழங்குவேன் சோ இதை நீங்க காலையிலிருந்து கலைஞர் டிவி உட்பட இதை வந்து நீங்க காலையில் இதுவரைக்கும் வராத கலைஞர் காலையில காலையிலிருந்து வந்து ரெண்டு மூணு யூனிட் போட்டு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் ஒரு கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை இன்று காலையில் இருந்து பனையூரில் காத்து வந்த கலைஞர் டிவிக்கு என்னுடைய முதல்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து நிகழ்வு போன வாரம் பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் ஒரு எம்எல்ஏவே ஐடி கார்டை கிழித்து தூக்கி போட்டு போனார் இதுக்கு அதுக்கு மேலேயா ஒரு ஒரு எம்எல்ஏ வந்து முதல்வரை சந்திக்க முடியலன்னு ஐடி கார்டே கிழித்து தூக்கி போட்டு போனார் அறிவாலயத்தில் ஸோ இதற்கு மேலே க கட்சியில் நிர்வாக நியமனத்தில் ஒவ்வொருத்தருக்கும் மன வருத்தங்கள் இருக்கும் ஸோ அதெல்லாம் ஏன்னா இப்போதானே கட்சி ரெண்டரை வருஷமாச்சு மக்கள் இயக்கமாக இருந்தது எல்லாருக்கும் பொறுப்புகள் இருந்தது ஸோ எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்பில் இருக்காங்க ஸோ அவங்களுக்கான ஒரு கட்சியில பொறுப்புகள் வழங்கும்போது சின்ன சின்ன அலைன்மெண்ட் இஷ்யூ இருக்க தான் செய்யும் அதை சரி செய்யப்படும் திமுகவும் ஒன்னா சார் ஏன்னா அங்க காடு தூக்கி போட்டு போகும்போது முதல்ல சந்திக்கல இல்ல இல்ல பாரம்பரிச்சும் தலைவர் விஜய் கண்டுக்க கூட திமுகவை விட திமுகவை விட பெரிய இயக்கம் எங்களுடைய தமிழக வெற்றிகள் திமுகவில் இருந்ததை விட அதிகமான நிர்வாகிகள் இருக்காங்க திமுகவில் இருக்கிறதை விட அதிகமான ஜனநாயகம் எங்களுடைய கட்சியில இருக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்திலும் திமுகவில் இருக்கிறவர் வந்து குறுநில மன்னர்கள் இப்ப திருச்சின்னா திரு கே என் குறுநில மன்னர் அங்க இருக்கிற எம் எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலர் சமுதிர பாண்டியன் அவர்களே போட்டிருப்பார் இல்ல ஒரு சில மா மாவட்ட எம்எல்ஏக்களே போட்டிருப்பாங்க நான் இறந்து விட்டேன் நினைக்கிறேன்னு சொல்லி பதிவே பண்ணிருக்காரு திருச்சியில எம்எல்ஏக்களே சோ அந்த மாதிரி இல்ல இது முற்றிலும் ஜனநாயகம் உள்ள கட்சி யார் யாருக்கு என்னென்ன பதவிகள் கொடுக்க வேண்டும் எங்களுடைய தலைவர் அங்கங்க அந்த ஆலயமன்ற கண்டிப்பா கொடுப்பார் திமுகவை விட பெரிய கட்சி எங்களுடைய கட்சி திமுக விட அதிகமான நிர்வாகிகள் உள்ள கட்சி நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் உள்ள கட்சி

இப்ப நீங்களே உங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கீங்க ஒவ்வொருத்தருக்கும் உடனே எல்லாமே அங்க கொடுத்து முடிச்சிட முடியாது அங்கங்க எப்படி செய்யணுமோ அதை பேசி தீர்த்து அதற்கான வழிமுறைகள் செய்ய வேண்டும் வேற ஏதாவது வேற ஏதாவது வேற ஏதாவது பொலிட்டிக்கலா இல்ல இல்ல தவிர்த்து இல்ல இல்ல அதற்கு தான் ஒரே நிமிஷம் அதற்கு தான் திரும்ப வந்து பேசி அதை சுமூகமாக நிகழ்ச்சி இருக்கிற பொழுது நிகழ்ச்சியை முடிச்சுட்டு பேசுவோம் அதை பேசிப்போம் வேற ஏதாவது தவிர்த்து வேற ஏதாவது கேள்வி கேட்கலாம் வேற விஷயம் அவர்கள் இருந்தாங்க அது கிளம்பும்போது கூட அவரை சமாதான பேச்சுவார்த்தை திருப்புற வேலையா இருந்த மாதிரி இருந்தது சார் அவர் வரவர கேள்வி ஆஹ் சீமானும் விஜயும் வந்து பாஜக பற்றிய பிள்ளைகள் திருமாவரன் கூட தண்ணி வச்சிருக்காங்க சரி அண்ணன் திருமாமை இது வந்து நாங்க ரொம்ப அதிக நம்பிக்கை இப்ப மரியாதை உள்ளவர்கள் வந்து சின்ன வயசுல இருந்து அண்ணன் திருமா வந்து ஒரு பெரிய போராளியாக தன்னுடைய கட்சியை ஆரம்பித்தால் இயக்கத்தை ஆரம்பிச்சார் அவர் வந்து நேற்று பேசுறத நானும் பார்த்தேன் அவர் வந்து திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள் சொல்றாரு இவர் திமுகவை அழிப்பதற்காக மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியே வச்சு திமுகவை அழிக்க மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கியவர் அண்ணன் திருமா தான் இன்னைக்கு அவர் வந்துன்னா அந்த போராட்டத்தில் அவர் தோல்வியுற்று அதற்கு மேல போராட வலிமை இல்லாமல் ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்கு போயிட்டார் அண்ணன் அவர்கள் அது போனதுல தான் பாத்தீங்கன்னா அவருடைய முக்கியத்துவமும் போச்சு அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தார்ன்றதும் போச்சு இவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் அண்ணன் திருமா அவர்களுக்கு இல்லை அவர் வந்து எப்படின்னா தன்னை சார்ந்த ஒரு சமுதாய மக்களுக்கு இதுவரை அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா அவரால் எதுவும் பொருள் கொடுக்க முடியும் நேற்று வந்து இங்க இருக்க செவிலியர்கள் வந்து ஒரு பதினெட்டாயிரம் பேருக்கு மேல ரோட்ல நின்று போராட்டிக்கிட்டு இருக்காங்க அதுல அவருடைய பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த அவர் யாருக்காக இந்த அரசியலுக்கு வந்தாரோ அதுல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அஞ்சு ஆறாயிரம் பேர் இருப்பாங்களா அவங்களுக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டிய அண்ணன் திருமாவர்கள் இப்ப அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பணி நியமனம் கேட்டு இதுவரை எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி ஒரு ஐயாயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அதுல ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் இருக்க மாட்டாங்களா பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுக்காக அண்ணன் திருமாவர்கள் இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்ட எந்த சமுதாய பட்டியலின சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுக்காத அண்ணன் திருமாவர்கள் இன்று எங்களுடைய தலைவர் திமுகவை பற்றி பேசினால் திமுக சக்தி என்று சொன்னால் அதற்காக திமுகவிற்காக வந்து குரல் கொடுப்பது மிகவே வருத்தமான செய்தி அவர் என்று திமுகவில் சேர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறாரோ அன்றே அவர் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்காக அவர் இருக்கிறதை வைத்து வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து திமுகவின் மாவட்ட செயலாளர் போர் ஆகிவிட்டார் அது உள்ளபடியே ஒரு வருத்தமான நிகழ்வாக இருக்கிறது அவர் இனிமேல் அவர் வந்து அவருடைய இயக்கத்தை ஏன்னா அவருடைய ந உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் திமுகவினர் வந்து ஒரு ஒரு பொருட்டாக கூட உட்கார வச்சு கூட பேச பேச மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க கட்சி நிர்வாகிகள் பல பேர் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு இருந்து மீட்பேன் ஒரு சுயமரியாதை கொண்டு வருவேன் சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு மொத்த ஒரு அவருடைய கட்சியும் சேர்த்து அவரையும் சேர்த்து அவருடைய தொண்டர்களையும் வந்து திமுகவிடம் அடமானம் வைத்து விட்டார் எங்களுடைய குற்றச்சாட்டு தயவு செஞ்சு அண்ணன் திருமாவர்கள் என்ன நோக்கத்துக்காக ஒரு போராளியாக வந்தார் அவரை பார்த்து பல பேர் நாங்கள் எல்லாம் வியந்தோம் என்று அவருடைய குறிக்கோள் குறிக்கோளிலும் மாறி ஒரு விடுதலை அஹ் சிறுத்தைகள்னு இருந்தவர் வந்து திமுக ஏவி விட்டு பாயும் ஒரு பூனையாக இருக்கிறார் என்பது வருத்தமான செய்தி அவர் இனிமேலாவது தன்னை மாற்றிக்கொண்டு அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தான்றதை உணர்ந்து அவர் பேச வேண்டும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி சார் அடுத்து அஜித் கடந்து அளவுல வந்து அதிருப்தி இருக்கு சக்தியா